வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித jothidam மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்றைக்கி நாம் ஒரு சிறப்பு பதிவு பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதனுடைய வரிசையில் துலாம் ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வக்ர நிலை அடையும் போது என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். இதற்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் ஐந்தாம் இடத்துல இயல்பு நிலையில இருக்கிறார். இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வக்ர நிலைக்கு திரும்புகிறார். வக்ர நிலைக்கு திரும்பக்கூடிய அந்த சனி பகவான் கிட்டத்தட்ட நான்கரை மாதங்கள் நூற்றி முப்பத்தொம்போது நாட்கள் பதினைந்தாம் தேதி நவம்பர் மாதம் வரை அந்த ஐந்தாம் இடத்திலேயே வக்ர நிலையிலேயே இருக்கிறார். இதனால இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்களும் திடீர் யோகங்களும் கிடைப்பதற்கு ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய நான்கு ஐந்து குடையவர் சுகஸ்தானத்திற்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் உடைய உரிய அந்த சனி பகவான் ஆகப்பட்டவர் இந்த இரண்டு இடங்களையுமே ஒரு இயக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த நூற்றி முப்பத்தொம்போது நாட்கள் இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்கள் கடந்த காலத்தில் வீடு வாங்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டு அதற்கான உள்ள பிரயத்தனம் எல்லாமே எடுத்திருக்கிறீங்க. ஆனாலும் அந்த வீடை வாங்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் மாட்டிகிட்டு இருக்கிறீங்க. சில பேருக்கு லோன் கிடச்சிருக்காது, அந்த வீடு எல்லாம் பார்த்து முடிச்சிருப்பீங்க, வீடுக்கு லோன் கிடச்சிருக்காது. அப்படியே லோன் கிடைச்சாலும் அதில் நிறைய ப்ராசஸிங் சொல்லிட்டு உங்களால் அதில் அலைக்கழிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும். ஏன்னா சனி பகவான் அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்தாலும் கூட அவருக்கு அடுத்த ஸ்தானத்தில் அந்த ராகு இருக்கிறதுனால அந்த வீடு வாங்கக்கூடிய விஷயத்தில் நிறைய தடைகளையும் நிறைய பிரச்சனைகளையும் சந்திச்சிருப்பீங்க இந்த துலாம் ராசி அன்பர்கள் கடந்த ஒரு மூன்று காதம் மூன்று மாதம் காலமாக. அடுத்து இந்த துலாம் ராசி அன்பர்கள் தொழில் செய்யக்கூடியவர்கள்னு பார்த்தோம்னா நிறைய பேர் ஃபேஷன் டிசைனிங் நிறைய வச்சுருக்கிறீங்க. பியூட்டி பார்லர் தொழிலோ இல்லை பார்த்தீங்கன்னா ஓனாக ஒரு ஆன்லைன் மார்க்கெட்டிங்கோ இந்த மாதிரியான இல்லை ஜுவல்ஸ் கடையோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை நீங்கள் செஞ்சுட்டு வந்துட்டுருக்கிறீங்க தொழிலாக. அதுலேயும் நிறைய பேர் பெண்கள் இந்த மாதிரியான ஒரு தொழிலில் இருக்கிறீங்க துலாம் ராசி அன்பர்கள். இவர்களுக்கு எல்லாருக்குமே கடந்த ஒரு மூன்று மாதம் காலமாக பார்த்தீங்கன்னா நிறைய பொருள் விரயங்கள் இருந்திருக்கும். யாராவது ஒரு ஆர்டர், இந்த ஆர்டர் நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னு நினச்சி நீங்கள் அந்த பொருளை வர வச்சுருப்பீங்க. அந்த பொருள் தேக்கமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருந்திருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் ரூபாய் அளவிற்கு அந்த பொருட்கள் தேக்க நிலையை அடையும் போது அதற்குண்டான வட்டி, அதற்குண்டான கடன் இப்படின்னு உங்களை கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐந்து லட்சம் ரூபாய் அளவிற்கு உங்களுக்கு அதில் ஒரு நஷ்டம் ஏற்பட்டிருந்திருக்கும். இது எல்லாமே திடீர் மாற்றங்கள் தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு. நல்லா தான் அந்த தொழில் போயிட்டு இருக்குது. உங்களுக்கு அந்த தொழிலில் நிறைய மாற்றங்களை செய்திருக்கிறீங்க. அந்த மாற்றங்கள் மூலமாக நிறைய வாடிக்கையாளர்களை அடைந்த இந்த துலாம் ராசி அன்பர்கள் இந்த மூன்று மாத காலமாக தான் இந்த மாதிரியான ஒரு தேக்க சூழ்நிலையும், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மந்தமான ஒரு சூழ்நிலையும் இந்த துளாராசி அன்பர்களுக்கு இருந்திருக்கும். அந்த மந்த நிலைன்றது அந்த சனி வக்ரம் அடைஞ்ச உடனேயே ஜூன் மாதம் முப்பதாம் தேதியே பார்த்தீங்கன்னா அந்த மந்த நிலை உங்களுக்கு மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக ஆயிடும். சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு நேரம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களை உங்களை தேடி வாடிக்கையாளர்கள் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு பணம் கொடுத்துருப்பீங்க துலாம் ராசி அன்பர்கள், வெளியில உறவினர்களுக்கோ இல்லை கடன், அதாவது நண்பர்களுக்கோ கடனாக கொடுத்துருப்பீங்க. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரத்தில் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி வாங்கின நண்பர்கள் யாருமே இது நாள் வரைக்கும் கொடுக்கல. அந்த மாதிரிலாம் உங்களுக்கு பண தேக்க நிலைமைகள் இருந்திருக்கும். எங்கெங்கெல்லாம் வர வேண்டியது இருக்கோ அது எல்லாமே இந்த சனி வக்ர நிலையை அடையும் போது உங்களுக்கு பண வரவுகள் உண்டாகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி உங்களுடைய குழந்தைகள் மூலமாக நிறைய ஒரு எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். என்னடா இது, நம்ம குழந்தை நமக்காக இருப்பாங்களா, இல்லை தன்னை விட்டு பிரிந்து செல்வார்களா அப்படின்ற ஒரு ஏக்கம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதே சமயத்தில் வாழ்நாள் முழுவதும் ஒரு மற்றவர்களுக்காகவே தியாகம் செய்தவர்கள்னா அது இந்த துலாம் ராசி அன்பர்கள் தான். அப்படிப்பட்ட அந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய குடும்பத்தோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். உங்களை நீங்களே மாற்றிக்கக்கூடிய ஒரு நிலைமை. அதாவது இது நாள் வரைக்கும் ஒதுங்கியே இருந்திருப்பீங்க. எந்த ஒரு விழாக்குமே சரி, இல்லை ஒரு எந்த ஒரு குடும்ப ஒரு நிகழ்ச்சிகளுக்கும் சரி போகாமலேயே உங்களை நீங்களே ஒதுக்கி வச்சிருப்பீங்க. இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே மாறக்கூடிய நேரம். அந்த சூழ்நிலையே பார்த்தீங்கன்னா நீங்களே விருப்பப்பட்டு போகக்கூடிய நேரம். அடுத்து பார்த்தீங்கன்னா எவ்வளவோ சொந்த பந்தத்தில் நிறைய அவமானங்களையும் அசிங்கங்களையும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க துலாம் ராசி அன்பர்கள். இப்போ அந்த சொந்த பந்தம் முன்னாடி நீங்கன்னு உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு இருக்கிற மாதிரி ஒரு யோகங்கள் கிடைப்பதற்கும், அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களே உங்களை புகழ்ந்து பேசும் அளவிற்கு உங்களுக்கு உண்டான ஒரு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய ஒரு நிலைமையாக தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. வாழ்க்கையில் ஒரு இருபது வருஷமாக ஏற்பட்ட ஒரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடந்த ஒரு மூன்று மாதமாக நிவாரணத்திற்கு வந்திருக்கும். அந்த மூன்று மாதம் நிவாரணத்துக்கு வந்தாலும் ஒரு சில இடத்துல நம்மளுக்கு இப்படி இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே, நம்மளுடைய உறவுகள் இப்படி இருந்தால் நல்லா இருந்திருக்குமே, நம்மளுடைய வருமானம் இப்படி இருந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு ஒரு சின்ன சின்ன இடத்துல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. வேலை செய்யக்கூடிய நபர்கள் துலாம் ராசி அன்பர்கள் தனக்குன்னு வேலை செய்வதை விட்டுருவாங்க. அதாவது நம்ம வேலைக்கு போகணும், ஆஃபீஸில் வேலை செய்யணும், அவ்வளோதான் வரணும். ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதையை நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் உங்களை நீங்களே தாழ்த்திட்டு இருக்கிறீங்க. நான் ப பழசுலேயே சொன்ன மாதிரி தாழ்வு மனப்பான்மை அதிகமாக இருக்கும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. அதனால உங்களை நீங்களே தாழ்த்திட்டு இருக்கிறதுனால நீங்கள் எங்கேயுமே ஒரு மதிப்போ மரியாதையோ எதிர்பார்க்காத ஒரு இடத்துல அந்த மதிப்பு மரியாதை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். சனி பகவான் வக்கர நிலையை அடைந்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு முழுமையான ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். என்னடா இது திடீர்னு இருந்தாப்புல இவங்கெல்லாம் இப்படி நம்மளைய புகழாரம் சொல்கிறாங்களே, அடுத்து நமக்குன்னு ஒரு உயர்ந்த பதவி கொடுக்குறாங்களே நம்மளை நம்பி அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுற அளவிற்கு இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அலுவலகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். பதவி வருமானம், அதாவது பதவி உயர்வு வருமானம், அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சின்ன இடமாற்றம் இந்த காலகட்டத்தில் இருக்குது. சில பேர் இடமாற்றத்தை எதிர்பார்த்து இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம் உங்களுக்கு சாதகமாக அமையும். சில பேருக்கு இடமாற்றமே வேண்டான்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் டிரான்ஸ்ஃபர்லாம் காத்துட்டு இருக்குது. சில பேருக்கு குடும்பத்தை பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வரும். ஏன்னா உங்களுடைய ஜாதக ரீதிப்படி உங்களுக்கு பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அதனால அதற்குண்டான வழிமுறைகள்லாம் இந்த சனி வக்ர நிலை ஏற்படுத்த போறாரு. இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு குடும்பம் சம்பந்தமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிலைமை நிலவுவதற்கு ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை வாழணும்னு நினச்சிங்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு ஒரு ஆடம்பர வாழ்க்கை காத்துட்ருக்குதுன்னு தான் சொல்லணும் இந்த சனி வக்ர பயிற்சி இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு பதவி உயர்வு இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு கண்ட்ரிக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இருக்குது. இன்னொரு இடத்துல போய் நான் வேலை செய்யணும், அதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்குமா, நான் அப்ளை பண்ணியிருக்கேன், அது கிடைச்சா எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ல வருமானம் கிடைக்கும், அங்கே போய் நான் குடும்பத்தை ஷிஃப்ட் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கும் அது ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அதெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சின்ன வழிபாடு முறை, துலாம் ராசி அன்பர்களுக்கு சனி வக்ரமாக இருக்கும்போது செய்ய வேண்டிய ஒரு ச சின்ன வழிபாடு முறை பார்த்தீங்கன்னா சப்த கன்னியரை நீங்கள் வழிபாடு பண்ணிக்கிட்டே வரணும். அந்த ஏழு கன்னிமாரில் நீங்கள் சப்த கன்னியரை வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. ஒரு வாரத்தில் டைம் கிடைக்கும் போது கோயிலுக்கு போய் தான் வழிபாடு பண்ணணும். இதை வீட்டில் இருந்து வழிபாடு பண்ண முடியாது. உங்கள் கோயிலில் இருக்கக்கூடிய சப்த கன்னியரை வழிபாடு பண்ணுங்க. அப்படி முடியாதவங்க, அதாவது ராஜராஜேஸ்வரியோ வாராகியோ அப்படி அந்த சப்த கன்னிமாரில் யாராவது ஒருத்தரை ஒரு எடுத்து நீங்கள் வழிபாடு பண்ணுனீங்கன்னா உங்களுடைய மாற்றம் வந்து ஒரு சிறந்த ஒரு ஏற்றமாக இருக்கும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த சனி வக்ர நிலை அடையும் போது என்ன பலன்கள் இருக்கும்போது, ஏன்னா நூற்றி முப்பத்தொம்போது நாட்கள்ன்றது கிட்டத்தட்ட ஒரு நான்கரை மாதங்கள். இந்த நான்கரை மாதத்தில் ஏற்படக்கூடிய ஒரு மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை ஒரு முன்னேற்றக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதை பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.